திருமண அழைப்பிதழ். ஓம் சிவாய நமக. அங்கையர்கண்ணி என்கிற தடாதகை மீனாட்சி சோமசுந்தர சொக்கநாத பாண்டியன்.
சிவமயம்.
நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், அதாவது எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை ஏகாதசி திதியும் உத்திர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள்ளாக
மிதுன லக்னம் சூரிய ஹோரையில்
பாண்டிய நாட்டு குலசேகர பாண்டியன் அவர்களது மகன் வழி பேத்தியும் மதுராபுரி மலையத்துவஜன் காஞ்சனமாலை இவர்களது ஒரே புதல்வியுமான அங்கையர்கண்ணி எனும் தடாதகை மீனாட்சியை அகிலமெல்லாம் ஆளும் கைலையம்பதிவாழ் ஆதி அந்தமில்லா அருட்பெருஞ்சோதி அடியார்க்கு எளிய அமுதன் அண்ணல் சோமசுந்தர பாண்டியன் என்கிற சொக்கநாதருக்கு கன்யாதானம் செய்து கொடுக்கும் இவ்வைபவமானது தேவர்கள் புடைசூழ மேற்படி திருக்கல்யாணம் உற்சவம் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய வளாகத்தில் நடைபெற இருப்பதால் உலகெங்கும் வாழ் மெய் அன்பர்கள் அனைவரும் இத்திருமண வைபவத்தில் கலந்து கொண்டு அம்மையப்பரின் ஆசியை பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இங்ஙனம் தங்கள் நல்வரவை விரும்பும் ஸ்ரீதேவி பூதேவி ஆண்டாள் சமேத சுந்தரராஜ கள்ளழகர் பெருமாள், திருமாலிருஞ்சோலை, குழந்தை செல்வங்கள், முக்குருணி ஸ்ரீ சித்திபுத்தி விநாயகர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, திருப்பரங்குன்றம் பழமுதிர் சோலை
மற்றும் ஸ்ரீ மணிகண்டன் ஐயப்பன், சபரிமலை சேரநாடு. இத்திருக்கல்யாண வைபவத்திற்கு வருகை தரவிருக்கும் அனைவரையும்
ஆவலுடன் எதிர்பார்க்கும் முத்தமிழ் கலை களஞ்சியம்
உங்கள் குடும்பத்தினர்.
நன்றி. சுபம்.